மரத்து கருப்பசாமி.
புளிய மரத்தில் அமர்ந்தவரே புளிய மரத்து கருப்பசாமி.
இவன் சொல்லி வரம் கொடுப்பான் அம்மா சொப்பனத்தில் ஆடிடுவான்.
சொல்லி வரம் கொடுப்பாரா சொப்பனத்தில் ஆடிடுவார்.
இவன் கேட்ட வரம் கொடுப்பவனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவை.
கேட்ட வரம் கொடுப்பவருக்கு போடுங்கம்மா ஒரு குலவை.
என் முறுக்கு மீச கொண்ட கட்டா முண்ட கண்ணு தன்னழகா.
முறுக்கு மீச கொண்ட கெட்டா முண்ட கண்ணே கண்ணழக.
உனக்கு சாமம் நல்லது ஐயா சாமம் ஐயா.
ஐயா சாமம் ஐயா.
கருப்பா சாமம் ஐயா.
கருப்பா சாமம் ஐயா.
உனக்கு விளையாட கருப்பா நேரம் ஐயா.
ஐயா சாமமான சாமம் ஐயா.
சாமம் ஐயா.
விளையாடும் நேரம் ஐயா.
12 மணியாஜி ஐயாவான கருப்பசாமி எப்படி வாராரு பாருங்க.
எப்படி எப்படி ஐயா?
என் ஐயாபுரத்து எல்லைய விட்டு.
ஆமா.
என் அழகு புள்ள கருப்பசாமி.
என்ன ஐயா?
ஏ கருப்பனோடு.
ஆமா.
12 மணிக்கு கருப்பனுக்கு காவலுக்கு துணைக்கு யாரெல்லாம் வாரா?
யார் யார் வாரா?
சுடநதியில பிறந்தவனே சுடல மாட வாரும் ஐயா.
சுடரொளியில பிறந்த பிள்ளை சுடல மாட வாரும் ஐயா.
மணி விளக்கில பிறந்தவனே மாயாண்டி வாரும் ஐயா.
மணி விளக்குல பிறந்த பிள்ளை மாயாண்டி வாரும் ஐயா.
ஏ ஆடு வாரம் பாடு வாரம் செல்ல புள்ள சுடல மாறேன்.
ஆடு வாரம் பாடு வாரம் செல்ல பிள்ளை சுடலை
ஏ ஆடி வார சுடலைக்கு தான் போடுங்கம்மா ஒரு குலவை.
ஆடி வார சுடலைக்கு தான் போடுங்கம்மா ஒரு குலவை.
வேலை நல்ல உனக்கு வேலை ஐயா.
ஐயா வேலை ஐயா.
சுடல வேலை ஐயா.
ஆமா வேலை ஐயா.
உனக்கு விளையாட கருப்பா நேரம் ஐயா.
வேலை நல்ல வேலை ஐயா.
வேலை ஐயா.
விளையா நேரம் ஐயா.
அழகுடைய நாடு இந்த ஐயாபுரத்திலே.
ஆமா ஐயா.
சித்திர மாசம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு சாமத்துல யார் யாரு வாரா?
யார் யார் ஐயா?
ஏ ஐயா என் மலையாள தேசம் விட்டு ஏ கருப்பா.
ஏ கருப்பா.
என் மலையாளத்துல பிறந்த புள்ள செல்ல புள்ள சீதைக்கு செல்ல புள்ள லவகருப்பா.
ஆமா.
தெற்பையில பிறந்தவன கருக்குழியில பிறந்த புள்ள.
ஆமையா. ஏ செல்ல பிள்ளை கருப்பா.
18ஆம் படி அழகா.
ஆமா ஐயா.
ஏ சந்தன வாசக்காரா.
சவ்வாது வாசக்காரா.
சவ்வாது பொட்டுக்காரா.
ஆமா.
சந்தன பொட்டு சவ்வாது பொட்டு உனக்கு எல்லாமே பிறந்திருக்கு.
ஆமாம்மா.
ஏ ஐயா கருப்ப ஐயாபுரத்துல எப்படி வாராம் பாருங்க.
எப்படி எப்படி ஐயா?
ஏய்யா வாராரையா வாராரையா கருப்பசாமி வாராரையா.